Boys, come on girls, எதை பார்த்தும் பயப்படாத, சும்மா தட்டி தூக்கு. தட்டி தூக்கு, தட்டி தூக்கு, கூழாங்கல்லாலே தட்டி தூக்கு. தட்டி தூக்கு, தட்டி தூக்கு, கூழாங்கல்லாலே தட்டி தூக்கு. கோலியாத்தோ ராட்சசனோ சிங்கமோ கரடியோ, கோலியாத்தோ ராட்சசனோ சிங்கமோ கரடியோ, தட்டி தூக்கு, தட்டி தூக்கு, கூழாங்கல்லாலே தட்டி தூக்கு. தட்டி தூக்கு, தட்டி தூக்கு, கூழாங்கல்லாலே தட்டி தூக்கு. உன்னை நீ பார்க்காத, எதிரிய பார்க்காத. உன்னை நீ பார்க்காத, எதிரிய பார்க்காத, அக்கம் பக்கம் பார்க்காத, அசந்து போவாயே. அக்கம் பக்கம் பார்க்காத, அசந்து போவாயே. கூட வரும் இயேசுவை கூர்ந்து கவனி, சேனைகளின் கர்த்தரவரே. கூட வரும் இயேசுவை கூர்ந்து கவனி, சேனைகளின் கர்த்தரவரே. தட்டி தூக்கு, தட்டி தூக்கு, கூழாங்கல்லாலே தட்டி தூக்கு. தட்டி தூக்கு, தட்டி தூக்கு, கூழாங்கல்லாலே தட்டி தூக்கு. ஆயுதங்கள் வேண்டாமே, ஆர்ப்பாட்டம் தேவையில்லையே.
ஆயுதங்கள் வேண்டாமே, ஆர்ப்பாட்டம் தேவையில்லையே, பட்டயம் நமக்கெதற்கு, படைபலமும் தேவையில்லையே, பட்டயம் நமக்கெதற்கு, படைபலமும் தேவையில்லையே. கூட வரும் இயேசுவை கூர்ந்து கவனி, சேனைகளின் கர்த்தரவரே. கூட வரும் இயேசுவை கூர்ந்து கவனி, சேனைகளின் கர்த்தரவரே. தட்டி தூக்கு தட்டி தூக்கு, கூலாங்கல்லாலே தட்டி தூக்கு, தட்டி தூக்கு தட்டி தூக்கு, கூலாங்கல்லாலே தட்டி தூக்கு.
இதான் வாழைப்பழம். வாழைப்பழம் இல்லை, அதனால தான் இதை சொல்லித்தரேன். நான் கையை நல்லா பாருங்க. இங்கே வரப்ப கை தட்டணும், முனியில் வந்தோடனே கை தட்டணும். அவங்க கை தட்டலைன்னா அவங்க அவுட் ஆயிடுவாங்க. இடையில தட்டினா அவுட்டு. ஜீசஸ் கிளாப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். J E S U S J E S U S. நீங்க பண்ணுங்க. பைபிள் கிளாப் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். B I B L E B I B L E B I B L E. பண்ணுங்க நீங்க. Super super. Powder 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 அல்லேலூயா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஆஹா ஹா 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 லே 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 லூ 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 லூயா யா அல்லேலூயா. ஹா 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 லே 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 லூ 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 லூயா அல்லேலூயா.
கிராஃப்ட்டை பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் கலர் பேப்பர்ஸ் எடுத்துக்கணும். Pink colour paper, green colour paper, thick green paper எடுத்துக்கணும். அப்புறம் ரவுண்டு போட இந்த மாதிரி அந்த மாதிரி எத- எடுத்துக்கணும். சிசர், கம், பென்சில் எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து அந்த ஃப்ளவர் செய்கிறதுக்கு என்ன செஞ்சுருக்கேன்னா இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி எப்படி செய்யணும் அப்படின்னா அந்த கலர் பேப்பரை செஞ்சு செஞ்சு காட்டுறேன். பேப்பர் இல்லையா? செஞ்சு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணி கம் பேஸ்ட் பண்ணி ஒட்டிக்கணும். அந்த அதை செய்வாங்க.
அதுக்குள்ளே ஏதாவது குச்சி அது மாதிரி வச்சுட்டு கையை கொஞ்சம் டைட்டாக வச்சு இது மாதிரி சுருட்டினாலே வந்துடும். அது நல்லா டைட்டாக பண்ணிக்கணும். நல்லா டைட்டாக பண்ணோன்னா இது மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக குச்சி மாதிரி கிடச்சிரும்.
அதான் நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த ரவுண்டு இந்த மாதிரி இல்லைன்னா இந்த ஏதாவது கொஞ்சம் பெருசாக வச்சு பத்து டென் வந்து நம்ம ரவுண்டு கட் பண்ணி வச்சுக்கணும். நான் கட் பண்ணி ஏற்கனவே வச்சுட்டேன். அதை பாதியாக ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கணும். பாதியாக ஃபோல்ட் பண்ணி என்ன பண்ணணும்னா இதில் ஃபேன் ஆஃப் கார்னர் இங்கேன்னு ஒன்று ஒட்டணும். அப்புறம் இங்கே இப்படி இங்கிட்டு ஓரமாக மாற்றி மாற்றி இப்படி ஒட்டணும். சரி, கம் கம் ஒட்டுறியா? இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒட்டிக்கணும்.
இந்த மாதிரி நீங்கள் அந்த பத்து ஷீட்டையும் ஒட்டிருங்க. ஒட்டிட்டு நீங்கள் இந்த க்ரீன் கலர் ஷீட்டில் லீஃப் மாதிரி வரைஞ்சி வெட்டி அதை ஒட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு ரோஸும் இந்த மாதிரி கிடச்சிரும்.